Hello friends, welcome back to my channel. இதுதாங்க பிரண்டை கொடி. இந்த பிரண்டை கொடி எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடையிலேருந்து ஒரு கட்டு வாங்கி வந்து அது துவையல் போக பிரண்டை துவையல் செய்து மீதி என்ன பண்ணேன், ஒரு 2 பீஸ் இது மாதிரி கட் பண்ணி நான் வந்து நட்டது தான் அந்த பெரிய கொடி. அந்த கொடியிலிருந்து இன்றைக்கி நான் துவையல் செய்யறதுக்காக கட்டிங் பண்ணேன். அந்த கட் பண்ணி அதில் இருக்கிற மெயின் பார்ட்டை கொஞ்சம் எடுத்துட்டு அது 2 கீழேயும் மேலேயும் பார்த்த மாதிரி எடுத்து கட் பண்ணி அது தனியாக கொஞ்சம் பீஸு எடுத்து தயார்படுத்திக்கினேன். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய வந்து பிரண்டை கொடி நம்ம வந்து வீட்டிலே நம்ம வந்து செடிகள் நட்டு வளர்த்தோம்னா நமக்கு நிறைய வந்து பிரண்டை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி கட்டிங்ஸ்லாம் குட்டி குட்டி கட்டிங்ஸ் பண்ணி முதல்ல வந்து நம்ம வளர்த்துடுவோம். முதல்ல ஒரு நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன தொட்டியோ இல்லைன்னா வந்து இந்த மாதிரி முட்டை பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டை பாக்ஸ்லேயோ அதில் வந்து கொக்கோ பெட் போட்டு நம்ம அதில் வந்து நம்ம அந்த கட்டிங்ஸை தான் அதில் வந்து நம்ம வந்து நட போகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு நம்ம வந்து பூமியில் நட்டுக்கலாம். நிறைய கட்டிங்ஸ் இருக்குது, நிறைய செடி வேணும்னா இப்படி ஒரு ஐடியா நம்ம பண்ணலாம். பாருங்கள், இந்த கட்டிங்ஸ் தான். ஏன்னா ஒரே ஒரு கட்டிங்ஸாக நட்டேன், அது பெரிய கொடியாக வந்து அந்த கொடியிலேருந்து வந்த இந்த கட்டிங்ஸை தான் இன்றைக்கி நான் வந்து நட போகிறேன். இது ஒவ்வொன்றா இப்போ நட போகிறேன். பிறகு நம்ம வந்து நல்லா வளர்ந்த பிறகு, கொடி நல்லா வளர்ந்த பிறகு நம்ம வேற ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நட்டாச்சு, இன்னொன்று நட்டாச்சு. ஏன்னா நான் பெரிய கட்டிங்ஸை நட்டு இருக்கேன். ஆனால் இது என்ன பண்ண, துவையலுக்கும் எடுத்துகிட்டு அந்த மேல் பாகம் கீழ் பாகத்தையும் எடுத்துகிட்டு அது சென்ட்ரு பகுதியை வந்து இந்த மாதிரி நான் கொடியாக எடுத்து நடுறேன். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சரி, நிச்சயமாக வந்து ஒரு கட்டிங்ஸ் வச்சாலே பிரண்டை வந்து கடகடகன்னு வளர்ந்துரும் நான் அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக நான் அப்படி ஒரு ட்ரை பண்ணுறேன். இது நல்லா வளர்ந்த பிறகு இன்னொரு வீடியோ நான் போடுறேன், நிச்சயமாக போடுவேன். வளர்ந்துச்சா வளரலையா என்பதை நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன் நிச்சயமாக. ஏன்னா இது ஒரு ட்ரையல்ஸ் தான். இது நல்லா வளர்ந்த பிறகு நீங்கள் அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா நான் இது முதல்ல எப்படி வருதா அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பெரிய கட்டிங்ஸ் வச்சா வரும், இந்த மாதிரி கட்டிங்ஸ் வச்சா வருமான்றது ஒரு சந்தேகத்தோடு தான் நான் இதை வைக்கிறேன். இது ஓரளவு வளர்ந்த பிறகு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
Thanks for வாட்சிங்.